எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல தொடர்ந்து கொலை கொள்ளை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடாக இருக்கு. இது ஈரோடு இடைத்தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படிங்கிறது. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, வட மாவட்டங்கள்ல ஏடிஎம்ல 4 இடங்கள்ல 2 மணி நேரத்துக்குள்ள 4 இடங்களில ஏடிஎம் உடைச்சு கொள்ளை நடந்திருக்குது. இன்று வரை காவல்துறையால் அதை கண்டுபிடிக்க முடியல. ஒன்று, அப்படி கொள்ளை நடப்பதை தடுக்க முடியல. அடுத்து கொள்ளையடித்தவர்கள் யார் என்பதை இவர்களால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதே போல நேற்று கோவையில பார்த்தீங்கன்னா கோர்ட் வளாகத்துக்குள்ள நகரத்தினுடைய மத்திய பகுதியில் இருக்கிற கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அந்த வளாகத்துக்கு உள்ள, அது பக்கத்துல தான் கமிஷனர் ஆபீஸ் இருக்கு, கலெக்டர் ஆபீஸ் இருக்கு. அந்த இடங்கள்ல கோர்ட்டுக்குள்ளேயே பட்ட பகல்ல வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. குற்றவாளிகள் அங்கிருந்து சுலபமாக தப்பி சென்றிருக்கிறாங்க. அடுத்து அதுல கோவை போலீஸ் 2 பேரை வந்து கோத்தகிரியில வச்சு கைது செய்திருப்பதாக சொல்றாங்க. இன்றைக்கு 4 பேர் நீதிமன்றத்துல சரணடைந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இதெல்லாமே எதை காட்டுதுன்னா, நீங்க தினசரி பேப்பர்ல பார்த்தீங்கன்னா இந்த இன்றைய வானிலை அறிக்கை, இன்னைக்கு டெம்பரேச்சர் என்ன இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இன்றைக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல எத்தனை கொலை, எந்தெந்த மாவட்டங்கள்ல எத்தனை கொள்ளை, இது வந்து ஒரு பட்டியல் போட்டு மாவட்ட வாரியாக இந்த கொரோனா காலத்துல போடுவாங்க இல்லையா, எந்த மாவட்டத்தில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் சிகிச்சையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் நலம் பெற்றிருக்கிறார்கள், அது மாதிரி இன்று இந்த மாவட்டத்துல எத்தனை கொலை நடந்திருக்கு, எத்தனை கொள்ளை நடந்திருக்குது, அதுல களவு போனது எவ்வளவு, அப்புறம் குற்றவாளிகள் பிடிபட்டது என்ன அப்படிங்கிற அந்த இன்றைய நிலவரம் என்று போட வேண்டிய பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்தி வெளியிட வேண்டிய ஒரு நிலைக்கு இன்றைக்கு திமுக அரசாங்கத்தினுடைய ஆட்சியினுடைய அவலங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு விதத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பெல்லாம் திமுக ஆட்சியினாலே திமுக கட்சிக்காரங்களை குறை சொல்லுவோம். திமுக கட்சிக்காரங்க வந்து அடாவடி பண்றாங்க, நில அபகரிப்பு பண்றாங்க, கட்ட பஞ்சாயத்துல ஈடுபடுறாங்க. இதெல்லாம் இதற்கு முன்பு கலைஞர் இருந்த காலத்துல. ஸ்டாலின் காலத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு முன்னேற்றம். எப்படி சசிகலா அவர்கள் வந்து எல்லாத்தையும் ஒரு சென்ட்ரலைஸ்டா ஒருமித்த இடத்துல வசூல் பண்ணாங்களோ அது மாதிரி இன்றைக்கு சபரீசன், எல்லா வசூலும் சபரீசன், எல்லா திட்டங்களும் சபரீசன், எல்லா அந்த கட்சியினுடைய திட்டங்கள், அமைச்சர்கள், இது எல்லாமே சபரீசன் என்கிற அளவுக்கு ஆயிட்டு அரசாங்கம் என்பது இன்றைக்கு அதிகாரிகளால் நடக்கும்.
அப்ப அதிகாரிகளுடைய அரசாங்கமாக அதிகாரிகள் அவர்கள் ஆணவத்தோடு ஆடுகிற வகையில, அவர்கள் அதிகார திமிரோடு ஆடுகிற வகையில இன்றைக்கு இந்த அரசாங்கம் நடந்து கொண்டு இருக்கு. பாவம் திமுக கட்சிக்காரங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம அவங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. 10 வருஷம் எதிர்கட்சியாக இருந்த காலத்துல அவங்க திமுகவுக்காக உழைச்சு குடும்பத்தை எல்லாம் விட்டு கையில இருந்த காசு பணத்தை செலவு பண்ணி சொத்து பத்துக்களை வித்து கஷ்டப்பட்டவங்க இன்றைக்கும் அதே நிலையில் இருக்கிறாங்க. ஆனா இந்த அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தைய அரசாங்கத்திலையும் எங்கேயாவது நல்ல பொறுப்புகள்ல இருந்து காசு சம்பாரிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அப்ப அதிமுக அரசாங்கத்துக்கு திமுக அரசாங்கத்துக்கு ஒரு வேறுபாடு இருக்கு. அதிமுக அரசாங்கம் அமைச்சர்கள் கட்டுப்பாட்டுல இருக்கும். திமுக அரசாங்கம் கலைஞர் காலத்துல கட்சிக்காரங்க அந்தந்த மாவட்ட செயலாளர் மாவட்ட அமைச்சர் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனா இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் இதுல மொத்தமும் மருமகன் கண்ட்ரோல் இருக்கு. மாவட்டங்களிலும் சரி மற்ற துறைகளும் சரி அதிகாரிகள் கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப திமுக கட்சிக்காக உழைத்தவர்கள் இன்றைக்கு கூலிக்காரர்களாக, கொத்தடிமைகளாக, கோபாலபுரத்து குடும்பத்துடைய கொத்தடிமைகள் என்கிற அவலப்பட்ட பெயரோடு இன்றைக்கு செய்வது அறியாம நின்றுட்டு இருக்கிறாங்க. சோ அப்ப சட்டம் ஒழுங்கு ஒரு புறம், அதிகாரிகள் அராஜகம் ஒரு புறம் என்கிற அளவுல இந்த அரசாங்கம். இது போக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படலை. ஆனா பார்த்தீங்கன்னா அந்த பணபலத்தால இப்ப திமுக ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா இதுவரை திருமங்கலத்துல வந்து அவ்வளவு பணம் விளையாடல, ஆர்கே நகர்ல அவ்வளவு பணம் விளையாடல. தமிழ்நாட்டுல இந்த லயோலா கல்லூரி ஒரு இதுல கொடுத்திருக்காங்க. லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் ஒரு கணிப்பு வெளியிட்டதுல சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா நேற்று தமிழ்நாட்டு வரலாற்றுல மிக அதிக அளவு எல்லா இடைத்தேர்தல்களையும் மிஞ்சி பணம், அதாவது யாரோ ஒரு நம்ம அதிமுக நண்பர் தான் என்கிட்ட சொன்னாரு, ஆனா ஏதாவது வடை சாப்பிடணும்னா ஈரோட்டுல சாப்பிடலான்னு, அந்த வடையை மடிச்சு கொடுக்கறதே 500 ரூபா நோட்டுல தானே கொடுக்குறாங்க. ஈரோட்டுல யாராவது வடை சாப்பிட்டா கூட அந்த வடையை நம்ம முதல்ல தினத்தந்தி தினமலர் பேப்பர்ல மடிச்சு கொடுப்பாங்க. ஆனா இப்ப ஈரோட்டுல வடை சாப்பிட்டீங்கன்னா 500 ரூபா பேப்பர்ல தானே வச்சு கொடுக்குறாங்க. பணம் தனியா அந்த அளவுக்கு இறைக்கிறாங்க அப்படின்னு. அப்ப ஒரு புறம் பயங்கரமான கொள்ளை, இன்னொரு புறம் பயங்கரமா அந்த பணத்தை கொள்ளையடிச்ச பணத்துல ஒரு பகுதியை செலவு செய்து தேர்தல்களில் வெற்றி பெற்று விட வேண்டும். வெற்றி பெற்றுட்டாங்கன்னா உடனே விடிஞ்சிருச்சு, எல்லாரும் வாங்க எந்திரிங்க, என்ன விடிய விடியல் அரசு விடிஞ்சிருச்சு, இது இப்ப அண்ணாவுக்கு கிடைத்த வெற்றி, பெரியாருக்கு கிடைத்த வெற்றி, பேனாவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி இதை தம்பட்டம் அடிச்சுக்குவாங்க. அந்த அளவுல இன்றைக்கு இந்த அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இடைத்தேர்தலுடைய நிலவரங்கள் இருக்கு. ஒரே குறைபாடு என்னன்னா, இதை உணர்ந்து இப்ப எலெக்ஷன் வச்சா கூட ரெட்டலை சின்னத்துல அதிமுக ஜெயிக்கலாம். என்னன்னா மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும், வலிமையான அதிமுகவை உருவாக்கணும், ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கணும். மனமாச்சரியங்கள் இல்லாம தொண்டர்களுக்குள்ள வாக்காளர்களுக்குள்ள குழப்பத்தையும் பிளவையும் ஏற்படுத்தாத ஒன்றுபட்ட அதிமுகனா இன்னைக்கே இந்த திமுக ஆட்சியை அடிச்சு தூக்கி வீசிட்டு அதிமுக ஆட்சியை அமர்த்துவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. சோ இதுதான் இன்றைய சூழ்நிலைகள். அதாவது கட்சி ஒன்றுபட்டு இருந்தா ஜெயிக்கலாம். திமுக மக்கள் வந்து கடும் வெறுப்புல இருக்கிறாங்க.
ஆமா சார்.
ஆனா ஈரோட்ல அமைச்சர்கள்லாம் வடை சுட்டு 500 ரூபா நோட்ல தான் வடையே கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
பணம் பயங்கரமா திருமங்கலத்தை எல்லாம் தாண்டி செலவாகுது.
கண்டிப்பா.
இது வரைக்கும் நேற்று லயோலா காலேஜ்காரங்க அந்த வெளியிட்ட அறிக்கையிலேயே அந்த ஒரு கள அறிக்கை ஆய்வு முடிவு ப்ரிடிக்ஷன் போட்டிருப்பாங்க.
ம்.
அதுல அவங்க சொன்னதே வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த இடைத்தேர்தலையும் இவ்வளவு பணம் செலவா பண்ணல, அந்த அளவுக்கு பணம் செலவா பண்றாங்க.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா மக்கள் அதிருப்தி திமுக மேல அதிகமா இருக்கு.
ம்.
ஆனா திமுக வந்து வலிமையா களத்துல நிக்கிறாங்க. என்னன்னா அண்ணா திமுக ஒற்றுமையாக இல்லை.
கண்டிப்பா.
நம்ம கட்சியை ஒன்றுபடுத்தணும், தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்படணும், ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கணும்.
ஆமா சார்.
லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த கட்சி இருக்கணும். பாஜகவோட நம்ம கூட்டணி வேண்டாம். இதெல்லாம் தான் நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டு தொண்டர்களை நம்ம ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். இப்ப என்னன்னா, இப்போ ஒரு இடைத்தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் நமக்குள்ள அந்த தாக்கி பேசுறத குறைச்சிட்டு அந்த இடைத்தேர்தலுக்கு எப்படி நிலவரம் அப்படிங்கிறத பேசுறோம்.
ஆ.
ஆனா அதனாலதான் நான் என்னோட துவக்க உரையிலேயே சொன்னேன், இந்த இடைத்தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம உட்கட்சி பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்.
சார் இப்ப
இப்ப திமுகவை வீழ்த்தி இந்த இடைத்தேர்தல்ல ஏதோ நம்ம ஒரு தவறான ஒரு ஒப்பீனியன் கொடுக்க வேண்டாம், நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தா அதுக்கு முயற்சிப்போம் அப்படிங்கிறதா.
இல்ல, அது கிடையாது.
நிச்சயமா நம்ம சரி பண்ணிடலாம். இது என்னன்னா, இவங்க அந்த ஆட்சியில இருந்து நிறைய காசு சம்பாதிச்சாங்க, பிஜேபியோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்க, ஸ்டாலினோடய ஒரு மறைமுக ஒப்பந்தம் வச்சுக்கிட்டாங்க.
2 பேரும் அப்படித்தான்.
அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அதை அசைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறோம்.
ஆமா சார்.
ஆனா இருந்தாலும் கட்சி அதிமுகங்கிறது அது தொண்டர்களால உருவாக்கப்பட்ட கட்சி, தொண்டர்களை நம்பி இருக்கிற கட்சி. ஓட்டுங்கிறது ரெட்டலைக்கு அதிமுகவுக்கு தான், எடப்பாடிக்குன்னு யாரும் கிடையாது, யாரும் எந்த ஓபிஎஸ்க்குன்னு யாரும் கிடையாது. நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒண்ணு பண்ணி நம்ம கொண்டு வர்றதுக்கு முயற்சிப்போம். இன்னும் 2 வாரம் நம்ம வந்து கொஞ்சம் அமைதியா போனோம்னா இந்த இடைத்தேர்தல் முடியட்டும், அதுல முடிவுகள் வரட்டும், அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த நடவடிக்கையை முடிவு செய்வோம். சரி பாப்பா, அது அவர் நெடுமாறன் சொல்றாரு. அப்படி இப்ப அவர் பிரபாகரன் இருக்காரு வர்றாருன்னா அது ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தி. அது அவர் எப்ப வெளி உலகத்துக்கு வர்றாரோ அன்னைக்கு அது பேசுவோம். நம்ம பண்ணுவோம். அது எல்லாத்தையும் முதல்ல ஒருங்கிணைப்போம்.
ஆமா சார்.
அதிமுக இந்த அணி அந்த அணி, இவங்க தலைவர் அவங்க தலைவர் எல்லாம் எடுத்துட்டு தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வருவோம்.
நீ எல்லாமே ஆமா சார். நீங்க
இல்ல இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி சென்னையில ஒண்ணு போட்டோம், விக்ரம இதுல விழுப்புரத்துல ஒண்ணு போட்டோம், தென்காசியில ஒண்ணு ஏற்பாடு பண்ணணும். அதுக்குள்ள கொஞ்சம் லோக்கல் எல்லாரும் சேர்ந்து பண்றேன் அப்படின்னாங்க.
ஆமா.
இப்ப நம்ம இந்த வர்ற ஜூன் மாசத்துல இருந்து அந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஒரு 9 மாசம் இருக்கு.
ஆமாமா. ம்.
எல்லா மாவட்டங்கள் எல்லா தொகுதிகளுக்கும் நம்ம சுற்றுப்பயணம் போவோம். வர ஜூன்ல நம்ம அதை ஆரம்பிப்போம். என்னுடைய Facebookல, MGR TV YouTubeல எல்லாமே லைவ்ல இருக்கு. இதை நீங்க சமூக வலைதளங்கள்ல உங்க நண்பர்கள்ட்ட, நம்ம அதிமுக கட்சிக்காரங்ககிட்ட இதை பகிர்ந்துக்குங்க. அடுத்தடுத்த நிகழ்வுல இன்னும் எல்லோரையுமே இதுல வந்து கலந்துக்க சொல்லுங்க. அதிமுக தொண்டர்களின் கருத்து அறிகிற, தெரிகிற, விவாதிக்கிற ஒரு தளமா நம்ம இது உருவாக்குவோம். எல்லா அதிமுக தொண்டர்களிடத்துல ஒரு தொடர்புகளை நம்ம உருவாக்குவோம். ஜூனுக்கு மேல, ஜூன் மாசத்துல இருந்து பிப்ரவரி மார்ச் வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள் தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் போலாம். நிச்சயமா நம்முடைய நோக்கம் அதிமுகவை பலப்படுத்துறது, ரெட்டேலை சின்னத்தை வெற்றி சின்னமாக மாற்றுவது, பாஜக இல்லாத அதிமுகவாக இருக்கணும், அடிமைப்படாத அதிமுகவாக இருக்கணும், தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையா இருக்கணும். சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைமையை தொண்டர்களால தேர்ந்தெடுப்பதை நோக்கி நம்ம பயணிப்போம்.